ஆதி ஒரு காலம், ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள காலத்திலே இந்த பெரும்பாலம்பட்டி இந்த இந்திரா நகரில் இந்த நொண்டிச்சாமி, முத்தம்மாள், காடுகாவலர் கரந்தமலை சாமி, இந்த வெட்டுடையாள் பரணாச்சி அம்மன், இந்த சாமியை பூரா எப்படி கண்டெடுத்தாங்க, எப்படி நம்மளெல்லாம் பாட்டைங்க காத்தாங்க, இந்த வாரிசுகள்லாம் எப்படி வளர்த்தாங்க, சாமி வீரம் குறையாம இருக்குன்னு அப்பயே பார்த்துட்டேன். மறுபடியும் இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும்னு கூப்பிட போறேன். அதே மாதிரி கயத்துக்கு இங்கிட்டு ஆம்பளையால் ஆடி அங்கே போனேன்னா சொட்டையை ஒடிச்சே விடும், அப்படியே அங்கிட்டு தவுவாங்க. இன்னைக்கு ஒருத்தன் ஆடுனேன், அதோட வாழ்க்கையில நான் சாமியாடின்றதே மறந்துட்டேன். டால்பின்மான்னு தவுனேன், நாளே தவு. ஒருவேளை சூகை கடிச்சு புடிச்சா இல்லை பிளேடு கிடையாது வெதரில் அறுத்து பிடிச்சா எதுக்கு ஓடுனானே தெரியல. ஓடி திருப்பி லைட் அடிச்சு பார்த்தோம்னா 2 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் கம்மாயில படுத்திருக்கேன். தேய்ச்சியில் தவுனேன். ஆமா பங்காளி, நான் தவம் போது இப்படி போயிட்டேன். நல்ல வேலை அங்கே போய் உள்ள போய் டான்ஸ் நினைச்சு போயிருக்கேன். எங்க மேனேஜர்
நரேன் சார்
அவரு சொல்லுங்க சார் இருக்காரு. அத்தாடி இவன் மூஞ்சிலியா முழிக்கிறேன்னு மாட்டான்னு தம்பி. இது என்ன மண்ணள்ளி கொண்டு வந்திருக்க? இதை குர்ரா, அது தாசில்தார்ட்ட கொடுக்குற மண்ணுடா. என்னடா தும்பைப்பட்டி கர்னல் பென்சிங் குவிக் நமக்கு கல்லாம் மதுரை ராமநாதபுரம் சிவகங்கை நீர் வர நீர் விலகிய உத்தம தலைவனே, ஒருபோதும் மறக்க மாட்டோம். இப்படிக்கு தும்பை பற்றி அரியான். தமிழை கொன்றுக்காண்டா அந்த தங்கம். ராமன் நோதாபுரம்னு இருக்கு. நன்றி அன்பு தம்பி. படிக்கல, சும்மா அள்ளி விடுறது நோத்தாங்க மாட்டேன். ஹலோ ஹலோ சேதுபதி நாடு, சேதுபதி நாடு வெட்டும் பட்ட தலையோடு உனக்கு சிவகங்கை கொல்லங்குடியாண்டதாயே என் வெட்டுடையாக அலியம்மா
தாயி,
கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம நீ சத்தியத்து கட்டுப்பட்டது உண்மையானா? கொஞ்ச நேரம் இந்த பெரும்பாலும் பட்டியல உள்ள உங்க அண்ணன் நொண்டிச்சாமிய கூட்டிக்கிட்டே
ஓடி வாமா.
நாங்க அண்ணனும் தங்கச்சியும் கங்கையில தலைமொழி இந்த மக்களை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி குடிக்க உரலில்லே பிழப்புக்கு வந்த பாட்டங்க காலத்துல இந்த பெரும்பால வட்டியில நம்ம ஐயா காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே.
வாடா.
நிம்மதியா கையெடுத்து கும்பிட உங்களுக்கு சாமி இல்லை.
ஓடி வாடா.
பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மா ஆண்டு போயிரும். முன்னு 12 வருஷம் பாராமலை இல்லை. இங்க கம்மாகர எல்லாம் கல்லு புல்லுமே இதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதாளா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், கூப்பிடுங்க நொண்டி சாமியே. அப்ப ஊருல கிழவனுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த நல்ல கிராமத்துல டேய் கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
கருப்பு.
அப்ப மாயமா மழை வேஞ்சி நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கிற புடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
வாடா. ஓடி வாடா கருப்பா.
அப்ப கோடை மழை வேஞ்சி
டேய்.
நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா.
துள்ளி வாடா.
இந்த ஊரு சாமிக்கெல்லாம் கிளவி கிளவின்ட்ட சொன்னுச்சான், நம்ம இங்க மழையும் தேங்காய் பழமும் இந்த சாமிக்கு வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே எங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே
எங்கடா?
அங்க கணத்த நல்ல நெல்லு மூட பாறையத்தி இந்த நொண்டி சாமிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம் பூ வாசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுல ரொட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு விதிக்கும் அத்தீரும் வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கு இந்த நொண்டி சாமிக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு தேரு முட்டி வீதிக்கு வாடா டேய்.
வாடா. கருப்பு. ஓடி வாடா. ஐயா.
அங்கே பூப்பாரம் தானே அத்தியே இந்த ஆண்டி சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டிய
ஓடி வாடா.
மதுரை மேல மட கம்மா வழியில இந்த கிழவன் பத்தி வந்த மாடு முன்னத்தங்கால வைக்க மறுக்குதுடா. அப்ப என்னடா நல்லா வந்த மாடு இந்த இடத்துல நகர மாட்டுன்னு கிழவன் பார்க்கும் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
பாண்டி முனி ஐயா.
அப்ப கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு.
டை.
நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் நொண்டி சாமியும் கரந்த மலையும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்கா அணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவோம். இந்த சாமி எந்த சாமிக்கு புடி கொடுக்க மாட்டார். வாடாடே வீரம் பத்தலே, எங்க பாட்டங்க அந்த சாமிக்கு வீரம் பத்தலே, என்ன நினைக்குதுன்னு தெரியலே. அந்த மலையாள நாட்டுல பேக்கருப்பா உனக்கு பெரிய கருப்பாமுடா, உன்னைய செல்லம் புள்ளையா ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியல. அப்ப 18ஆம் படிகரம்பு குட்டிக்கு தண்ணி வச்சா எகருப்பாடே கும்பமுறு முடாவும் விச்சருவா.
எந்திரா கருப்பா.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலசு முடாவும் விச்சருவா.
வாடா. கருப்பு.
அப்ப அன்னை இல்லாத அந்த நாட்டுல நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம் என்று சொல்லி அன்னை வந்து நேரமாச்சு தங்கச்சிய தேடுறான்டா.
தாயி காளியம்மா.
இந்த கூட்டத்துல எந்த பத்தினி மேல குடியிருக்க என் பொன்றாக்கு தீர்த்தக்கர ராக்கு என் காளியம்மா மாரியம்மான்னு உனக்கு பேரு வச்சது உண்மையானா, இந்த மக்களை நீ காக்கிறது உண்மையானா, உடமரமா கலியரி உடமரத்துக்காரன காணாமுடா, மூணடி ஊத்து தண்ணி வத்தலாடா, உனக்கு கருவக்காடு தாண்டா படுக்கு, என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு.
டை.
ஏ கலிசரி காளி முனி ஐயா, இந்த கூட்டத்துல எந்த குதிரடா உனக்கு சொந்த குதிரை, உன் தங்கச்சி காளியத்த வந்துட்டாடா, கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம என் கலிசரி காளி முனி ஐயா 18ஆம் படியா இந்த ஒத்த கால நொண்டி பயல கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் நீ ஆர்ப்பரிக்கு இந்த நாட்டை பார்க்க போறேன். தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா, ஏழை வாடா.
தங்க நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல முடியருவா சாமி முடியருவா, ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா, கிளட்டு போலடே.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா.
சொன்ன சொல்லு மாறிருச்சா என்னுடைய சாமி, சொன்ன சொல்லு மாறிருச்சாடா வாடாடா.
சொன்ன சொல்லு மாறிடுச்சா மாறிடுச்சா, சொல்வாக்கு அப்பாதானா தப்பாதடா கருப்பு.
சொன்ன சொல்லி மாறலடா, சொல்வாக்கி நொண்டி பயலுக்கு தப்பலடா.
சொன்ன சொல்லு மாறலடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கருப்பு வரைஞ்சு கட்டி கருங்கஞ்சையும் சுங்காமிட்டா நொண்டிச்சாமி சுங்காமிட்டா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் ஆடி வாடா இங்க ஓடி வாடா.
காடு காவலனைய இந்த கரந்த மலை காணாமடா.
கருப்பு
பாக்கு நல்ல மரம் வளர்ந்து உனக்கு வெண்கல பெட்டி செஞ்சது உண்மையாடா.
கருப்பு வாடா,
18 லாடர்களையும் கருப்பே லாடர்களையும் படிக்கட்டாக்கி உட்கார்ந்தவன கருப்பு உட்கார்ந்தவன டேலை.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஓடி வாடா.
மதுரை நல்ல மாநகரம் படுத்திருப்பது வண்டியூர் சப்பரடா. வண்டி ஊரு கம்மா வெட்டி மேல மட கலுங்கு பாஜான பாண்டி டேய் பாண்டி முனி.
பாண்டி முனி ஐயா வாடா.
அஞ்சு சட பரசி வர என் பொல்லாத பாண்டி முனி உனக்கு அலறுடா ஓயடா.
அஞ்சு சட படசி வர சட தோரணமிட தோரணமிட.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கிளம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. வயசாகி போச்சா? வயசாகி போச்சாடா உங்களுக்கு? ஏன் ஏன் ஆட காலு நோகுதா? கச்ச கணக்குதா? கிழமை ஆடுன பெரம்ப பேக்கரே நின்றுச்சா? ஏன் அப்படி தாமதிச்சாடுற? நாட்டு மக்கள் ஒன்னைய பார்த்து பயப்படணும், நீ பயந்துக்கிட்டு ஆடுறிய. வீரமான சாமினா எந்திரிச்சு ஆடு, இல்லைன்னா படுத்துக்க.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா இங்கே ஆடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமட வாடா வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா அல்லருமடா அல்லருமடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலறுமுடா.
மாட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அல்லாருமாடா முருமாடா முன்னாருவா கருப்பு முன்னாருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தாடா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, வர தந்துட்டாடா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு. கருப்பு கூட வாடா. உட்காருங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்க.